ஆண்களோட பெண்கள் தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. இப்போ ஆண்களை வேலையை பார்க்கறது கிடையாது. ஜம்முன்னு வீட்டில் பொண்டாட்டிகளை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு டாஸ்மாக்ல சுத்திக்கிறான் நம்ம ஆளு. வேலை இப்போ நீங்கள் வேணா பாருங்க, நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, இது நம்ம குடும்பம், நம்ம ஆட்கள், அதனால நான் சந்தோஷமா பேசுறேன். ஆம்பளைங்க வேலையை பார்க்கறது நான் கூட பல கூட்டத்தில் சொல்லுவேன். நீங்கள் வேணா பாருங்க, டீ கடையில் பாரு, யாருக்கிறான் யாருக்கிறான், ஹிந்திக்கு பேசுகிறவன் தான் வடநாட்டுக்காரன் தாங்கிறான். அடையாறு ஆனந்த பவனுக்கு போனால் அங்கே ஹிந்தி பேசுகிறவன் தாங்கிறான். மசாலா தோசை போடுறான், அவனுக்கே புரியல, அவன் சொல்றது நம்மளுக்கு புரியல. எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, பத்து மாடு குன்றத்தூர்ல. அதை பார்க்குறவன் ஹிந்திக்காரன் தான் பார்க்குறான், நம்மால் பார்த்துக்க மாட்டேன்ட்டான். உத்தரமேரூர் நடு சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மை நிலையை சொல்றேன். உத்தரமேரூர் நடு போடுறான். யார் போடுறான்னா வடநாட்டுல இருந்து தான் வந்து போடுறான், ஹிந்திக்காரன் தான் போடுறான். இங்க இருக்கிற ஆள் யாரும் போடல, வரமாட்டேன்ட்டான். நான் எனக்கு நான் கௌரவமா இருக்கிறேன்றான். ஆச்சாரி வேலையிலேருந்து மொத்த வேலையில யார் இருக்கிறான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் வந்து வேலை பார்த்துக்கிறான். நம்ம ஆளுங்க வேலை பார்க்கறதில்ல. ஆனால் நீ பெண்கள் தான் நீ எல்லா குடும்பங்கள்லையும் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆக இன்னைக்கு பெண்கள்லாம் அந்த அளவுக்கு தைரியமா ஆண்களுக்கு நிகராக இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது.